வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் சேதுபதி வந்து பார்த்திங்கன்னா Aadhirai-யை வறுத்தெடுக்கிறாரு. என்ன விஷயத்துக்காக வறுத்தெடுக்கிறாங்க அண்ட் then அட்வைஸும் கொடுக்குறாரு. என்ன நடந்தது வீட்டுக்குள்ளே அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யூஸ்வலாக ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி சார் மட்டும்தான் வந்து பேசிட்டு என்ன நடந்தது வீட்டுக்குள்ளே பார்த்துடலாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரோமோவே வந்து பிளாஸ்ட்டில் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வீக்கெண்ட் அப்படின்றனால விஜய் சேதுபதி சார் வந்து எல்லாரோட நேமும் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி ஒவ்வொருத்தராக வந்து பேர் கேட்குறாரு. ஸோ எல்லோரும் நாலு பேர், ஃபஸ்ட்டு நாலு பேர் எழுந்து அவங்களோட நேமை சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அஞ்சாவதாக வந்து ஆதிரை இருக்காங்க. அவங்க உட்காந்துட்டே வந்து ஆதிரை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே வந்து விஜய் சேதுபதி சார் வந்து நீங்கள் மட்டும் ஏன் உட்காந்துட்டே சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அவங்க எந்திரிச்சு நின்று ஆதிரை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நாலு பேரும் வந்து லைக் எந்திரிச்சு நின்று லைக் அவங்களோட நேமை சொன்னாங்கல்ல அப்படின்னு சொன்னதுக்கு ஆதிரை வந்து ஓகே அப்படின்னாங்க. ஓகேன்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, இல்லை சார் நான் வேணும்ட்டே பண்ணல, அது அவங்களோட விருப்பம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உங்களோட விருப்பத்துக்கு இந்த கேம் வந்து கிடையாது அப்படின்றத வந்து சொல்கிறாரு. உங்களோட விருப்பப்படி இருக்கிறதுக்கு இந்த கேம் வந்து ஒத்து வராது அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து அழுத்தி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு இஷ்யூவை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வேறு, அந்த அது அந்த பிரச்சனை வேறன்றதை பிரித்து பார்க்கணும். இல்லை பர்சனலாக தான் எடுத்துப்பேன் அப்படின்னா அதுக்கான இது வந்து இது கிடையாது, அது வந்து சரியே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து அட்வைஸும் பண்ணுறாங்க. ஸோ எந்த இஷ்யூவை எனக்கு தெரிஞ்சு கமருதீன் அந்த இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்ட அந்த பர்சனல் இஷ்யூவை பற்றி பேசுகிறாரா இல்லை வேறு ஏதாவது நடந்துச்சா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரோமோவே வந்து ஒரு பிளாஸ்ட் ப்ரோமோ அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்னென்ன விஷயங்கள் இன்னும் அதிகமாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக அதை பற்றி நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஆதிரை பண்ணது கரெக்டாக தப்பான்றதை மறக்காமல் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். Which means அவங்க உட்காந்துட்டே வந்து ஆதிரை அப்படின்னு சொன்னது வந்து கரெக்டாக தப்பா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை இங்கே ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். Let's see எத்தனை பேர் என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். அண்ட் then இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.